இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு நகர்கள் ஊர்கள் தோறும் கற்பித்து கொண்டே எருசலேம் நோக்கி பயணம் செய்தார். அப்பொழுது ஒருவர் அவரிடம், ஆண்டவரே, மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானா என்று கேட்டார். அதற்கு அவர் அவர்களிடம் கூறியது, இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள். ஏனெனில் பலர் உள்ளே செல்ல முயன்றும் இயலாமற் போகும். வீட்டு உரிமையாளரே, எழுந்து கதவை திறந்துவிடும் என்று கேட்பீர்கள். அவரோ, நீங்கள் எங்கிருந்து வந்தவர்கள் என எனக்கு தெரியாது என பதில் கூறுவார். அப்பொழுது நீங்கள், நாங்கள் உமோடு உணவு உண்டோம், குடித்தோம், நீர் எங்கள் வீதிகளில் கற்பித்தீரே என்று சொல்வீர்கள். ஆனாலும் அவர், நீங்கள் எவ்விடத்தாரோ எனக்கு தெரியாது, தீங்கு செய்வோரே அனைவரும் என்னை விட்டு அகன்று போங்கள் என உங்களிடம் சொல்வார். ஆபிரகாமும் ஈசாக்கும் யாக்கோபும் இறைவாக்கினர் யாவரும் இறையாட்சிக்கு உட்பட்டிருப்பதையும் நீங்கள் புறம்பே தள்ளப்பட்டிருப்பதையும் பார்க்கும்போது அழுது அங்கலாய்ப்பீர்கள். இறையாட்சியின் போது கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து மக்கள் வந்து பந்தியில் அமர்வார்கள். ஆம், கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஓராம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இந்த நாளிலே நம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து மக்கள் வந்து பந்தியில் அமர்வார்கள். எல்லா திசையிலும் இருந்து மக்கள் வந்து பந்தியில் அமர்வார்கள். கடவுளின் பந்தி, கடவுளுடைய விருந்து எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒன்று.
யூதர்கள் என்ன நினைத்தார்கள் என்றால், அவர் எகிப்தின் அடிமைத்தனத்தில் நாங்கள் இருந்த பொழுது கடவுள் எங்களைத்தானே தேர்ந்தெடுத்தார், எனவே கடவுளுக்கு எங்களுக்கு கடவுள் எங்களுக்கு மட்டுமே சொந்தம், நாங்கள் மட்டுமே கடவுளின் மக்கள் என்று ஒரு குறுகிய மனப்பான்மை கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே சொல்லுகிறார், கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து மக்கள் பந்தியில் அமர்வார்கள், எல்லோரும் என் மக்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு தாயோ அல்லது தந்தையோ தான் பெற்ற எல்லா பிள்ளைகளிடத்திலும் தான் அன்பை வெளிப்படுத்துவார். எல்லா பிள்ளைகளையும் தான் அந்த தாய்க்கும் தந்தைக்கும் பிடிக்கும். ஆனாலும் முதல் குழந்தை மீதும் கடைசியான குழந்தை மீதும் இன்னுமாக நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய குழந்தையின் மீதும் ஒரு சிறப்பு கவனம் உண்டு. ஆனால் இதை வைத்துக்கொண்டு மற்ற பிள்ளைகளை இந்த பெற்றோர் அன்பு செய்யவில்லை, ஒதுக்குகிறார்கள் என்று சொல்லிவிட முடியாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் அப்படிதான் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்த மக்களை தேர்ந்தெடுத்தார். அவருக்கு எல்லோரும் பிடிக்கும், எல்லோரும் அவருடைய பிள்ளைகள் தான். ஆனால் என் மக்கள் படும் துன்பம் கண்டேன். அவர்கள் அழுது புலம்புகிறார்கள், வேலை செய்கிறார்கள், அடிமைகளாக வைக்கப்பட்டு வேலை வாங்கப்படுகிறார்கள். ஆனால் அதற்குரிய கூலி இல்லை. வெறும் உணவை மட்டுமே கொடுத்து அவர்களை ஏமாற்றி அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அவர்கள் விரும்பியதை செய்ய முடியவில்லை. அவர்கள் விரும்பியபடி ஒரு ஆண் குழந்தையை பெற்று வளர்க்க அனுமதி இல்லாமல் போய்விட்டது. எந்த நேரமும் வேலை மட்டும் செய்ய வேண்டும், ஆனால் எந்த பலனையும் அவர்கள் அனுபவிக்க கூடாது. அடிமைப்படுத்தப்பட்ட நிலையிலே அந்த மக்களுக்கு விடுதலை கொடுப்பதற்காக அவர்கள் மீது சிறப்பு கவனம் செலுத்தினார். அவர்களை தேர்ந்தெடுத்தார். அவ்வளவுதான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளின் அன்பை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர் நல்லோர் மீதும் தீயோர் மீதும் கதிரவனை வீசச் செய்கிறார், மழை பொழியச் செய்கிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, கடவுள் பேரிரக்கம் கொண்டவர். அருள் ஆசிர் நம் மீது எல்லோர் மீதும் பொழியக்கூடியவர். இதோ இந்த நாளிலே நம் ஆண்டவரை புரிந்து கொள்வோம், நம் ஆண்டவருடைய அன்பை புரிந்து கொள்வோம். அதே போல நாம் தாழ்நிலையில் இருக்கிறோம் என்று சொன்னால், நாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறோம் என்று சொன்னால், நாம் கடன் பிரச்சனைகளோடு இருக்கிறோம் என்றால், நாம் ஏதோ ஒரு நிலையிலே ஒதுக்கப்பட்டு இருக்கிறோம் என்று சொன்னால் நம்மீது அவர் சிறப்பு கவனம் செலுத்துகிறார். தாழ்நிலையில் இருப்போரை, கடைநிலையில் இருப்போரை உயர்த்தக்கூடியவர் நம் ஆண்டவர். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த உலகத்தின் பார்வையிலே நீங்கள் தாழ்ந்து கிடக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய சிறப்பு கரம் உங்களை தாங்கும், உங்களை ஆசீர்வதிக்கும். உங்கள் மீது அவர் பேரிரக்கம் கொண்டுள்ளார். இதோ இந்த நாளிலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, தாழ்நிலையில் இருப்பவரை ஆண்டவர் உயர்த்துகிறார் என்று சொன்னால், தாழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்களினுடைய உயர்வுக்காக நாம் ஒவ்வொருவரும் உழைக்க வேண்டும். யார் இவர்களை தாழ்நிலையில் வைத்தது? யார் இவர்களை தாழ்த்தியது? யார் இவருடைய நோய்க்கு காரணம்? யார் இவர்களுடைய வறுமைக்கு காரணம்? யார் இவர்களுடைய ஏழ்மைக்கு காரணம்? இவருடைய உயர்வுக்கு நாம் குரல் கொடுக்க வேண்டும், உழைக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு விதவைகள், ஏழைகள், நோயாளர்கள், சமூகத்தால் புறந்தள்ளப்பட்டவர்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்தார். அவர்களை மையத்திற்கு, விளிம்பு நிலையில் இருந்தவர்களை மையத்திற்கு அழைத்து வந்தார். அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக தன்னையே கையளித்தார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் தாழ்நிலையில் இருப்போர்களுடைய சார்பாய் இருப்போம், அவருடைய உயர்வுக்காக உழைப்போம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாழ்நிலையில் இருப்பவர்களை உயர்த்தும் எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல இயேசு ஆண்டவரே, நாங்கள் தாழ்நிலையில் இருப்பவர்களுடைய உயர்வுக்காக உழைக்க நல்ல மனதை தாரும். இதோ நோய்களினால் சோர்ந்து போய் வீழ்ந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் எழுந்து நடக்கும்படியாய் நீர் தொட்டு ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளிலிருந்தும், குடும்ப சண்டைகளில், குடும்ப உறவு பிரிவுகளினாலும் வேதனையோடும் கண்ணீரோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஆறுதலை பெற்று கொள்ளட்டும். கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் வெளியே வரும்படியாய் நீர் உழைப்பை ஆசீர்வதியும். தீய போதை பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை பெறும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இரும், எங்களுடைய முயற்சிகளை எல்லாம் ஆசீர்வதியும். என்னாலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக உமக்கு ஊழியம் செய்யக்கூடியவர்களாக எங்களை நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் வெளிநாடு செல்லவும் வீடு கட்டவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் இயேசுவே. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு உம்முடைய பேர் இரக்கத்தினால் இன்றே விண்ணக பேரின்ப வீட்டில் இடம் கிடைப்பதாக. உம்முடைய கருணையும் இரக்கமும் எல்லோர் மீதும் இருக்கட்டும். இயேசு ஆண்டவரே, உம்முடைய பேர் இரக்கம் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்ப வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.